YSR films Yuvan Shankar Raja தயாரிப்பில் ரியோ ராஜ் நடிக்கும் ஸ்வீட் ஹார்ட் மார்ச் 14 முதல் திரையரங்குகளில்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மும்மொழி கொள்கையை பெரும்பாலான தமிழக அரசியல் கட்சியினர் எதிர்த்து வரும் நிலையில் அந்த கொள்கைக்கு ஆதரவாக பாஜகவினர் கையெழுத்து இயக்கம் நடத்தி வருகின்றனர். இதையடுத்து மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக நடத்தப்படும் கையெழுத்து இயக்கத்தில் திருவள்ளூர் வடக்கு தொகுதி முன்னாள் admk MLA Vijayakumar கையெழுத்திட்டுள்ளார். அதற்கு எதிர்வினையாக நடந்த சம்பவம்தான் அதிமுகவில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை அருகே எல்லாபுரம் ஒன்றியத்திற்குட்பட்ட மஞ்சங்கரணை என்ற கிராமத்தைச் சேர்ந்தவர் ksvijayakumar. இவர் கடந்த 2016 சட்டமன்ற தேர்தலில் kumidipoondi தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். இவரது தந்தையான கே சுதர்சனம் 2001 ஜெயலலிதா தலைமையிலான அமைச்சரவையில் மாநில பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சராக சிறிது காலம் பணியாற்றினார். அதிமுக குடும்ப பின்னணியை கொண்ட ksvijayakumar தற்போது கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். அதற்கு காரணம் பாஜக நடத்திய கையெழுத்து இயக்கம்தான். திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அருகே உள்ள மஞ்சங்கரணை பகுதியில் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக பாஜகவினர் கையெழுத்து வாங்கிக் கொண்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக காரில் சென்ற அதிமுக முன்னாள் எம்எல்ஏ விஜயகுமார் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்திட்டார். இந்த சம்பவம் அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் அதிமுகவிலிருந்து முன்னாள் எம்எல்ஏ விஜயகுமார் நீக்கப்படுவதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் edappadipalanisamy அறிவித்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த விஜயகுமார் தன்னை வற்புறுத்தி கையெழுத்து பெற்றதாக செய்தியாளர்களிடம் கூறியுள்ளார். இந்த நிலையில் அதிமுக முன்னாள் எம்எல்ஏ விஜயகுமார் குறித்து அலசி பார்த்தபோது பல்வேறு அதிர்ச்சி அளிக்கும் தகவல்கள் கிடைக்கின்றன. கடந்த 2005 காலகட்டத்தில் விஜயகுமாரின் தந்தையான சுதர்சனம் kumidipoondi தொகுதி எம்எல்ஏவாக இருந்தார். அதே ஆண்டு ஜனவரி மாதம் 9ஆம் தேதி அதிகாலை நேரத்தில் 6 பேர் கொண்ட வடமாநில கொள்ளை கும்பல் சுதர்சனம் வீட்டிற்குள் புகுந்தது. அவர்கள் சுதர்சனத்தின் இளைய மகன் சதீஷை சரமாரியாக தாக்கிவிட்டு எம்எல்ஏ சுதர்சனத்தை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றது. பின்னர் துப்பாக்கி முனையில் பெண்கள் அணிந்திருந்த 50 சவரன் தங்க நகைகள், பணம் உள்ளிட்டவற்றை கொள்ளையடித்துச் சென்றது. ஆளுங்கட்சியின் எம்எல்ஏ வடமாநில கொள்ளையர்களால் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தமிழ்நாடு மட்டுமல்லாமல் நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனையடுத்து kumidipoondi தொகுதியில் நடந்த இடைத்தேர்தலில் சுதர்சனத்தின் மகனான விஜயகுமாருக்கு அதிமுக வாய்ப்பளித்தது. அந்த தேர்தலில் அவர் வெற்றி பெற்றார். தொடர்ந்து 2006ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலிலும் விஜயகுமார் வெற்றி பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.